Load bearing structure Kailasapuram site எழுநூற்றம்பத்தேழு square feet, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு லட்ச ரூபா பட்ஜெட்டு கட்டிகிட்டு இருக்காங்க நம்ம டீம்ஸ் பாருங்கள். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் குண்டுகள் கிட்டத்தட்ட பிலோ ஃபவுண்டேஷன் பண்ணி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட பிலோ ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை அடி கிட்ட பண்ணோம், தோண்டினோம். ஆல்மோஸ்ட்டு தோண்டி பண்ணியாச்சு. மேலே பார்த்திங்கன்னா நாலு அடி. நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா below foundation three feet, above foundation three feet பண்ணுவோம். சில இடத்தால பொறுத்தவரை நாலு அடிக்கு பண்ணி கொடுப்போம். பட் இங்கே அதிகமாக ஹைட்டு கீழே டெப்த்து பண்ணோம், மேலேயும் அதிகமாக கொட்டிருக்கோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரில் பொறுத்த வரைக்கும் குண்டுகளை கட்ட போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா மூளை மட்டம் செக் பண்ணிக்கணும். ஸோ கீழே பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி அகலம் வரும் பூமிக்கு கீழே. இது இது மேலே பார்த்திங்கன்னா ஒன்றே கால் அடி. ஸோ லெவல் செக் பண்ணிக்கணும். இதான் மட்டும் கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் இருக்குது. ஸோ பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச்சஸில் காங்கிரீட் வரும். ஸோ அதை தனிச்சு வச்சுருக்கோம். இதுக்கு மேலே ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் கூடும். பாருங்கள், யூனிஃபார்மாக லைன் செக் பண்ணியிருக்கோம். ஸோ வெளியில் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கணும். குண்டுகளை பொறுத்த வரைக்கும் சுத்தம் இருக்காது. ஒரு சைடாக வந்து மேடு பள்ளமாக இருக்கும். ஸோ சரிசமமாக வச்சு இந்த லைனை செக் பண்ணிக்கிட்டு லைன் பக்காவாக பண்ணணும். அதை ஃபார்மேட்ஸ் வச்சுக்கணும். ஸோ மூளை மட்டும் திருப்பியிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த லைன் போகுது, அதான் அங்கே லைன், அந்த லைன் கிராஸாக போகுது, செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா டால்மியா சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். Compressor motor Dalmia. So load bearing structures குண்டுகள் ஃபவுண்டேஷன். ஸோ இது போல் உங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண சொல்லுங்கள். தூத்துக்குடி, திருநெல்வேலி ரெண்டு டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும் தான் பண்ண முடியும். ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எண்ணூறுரூவா குண்டுகள் ஸ்டார்ட் பண்ணுறோம். தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பட்ஜெட் பண்ணுறோம். ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் ரெண்டாயிரரூவா பண்ணிட்டுருக்கோம். எல்லாம் குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான். ஃபைவ் சரி ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் நம்ம டிஷர்ட்டை போட்டிருக்காங்க மேசன்ஸு. பெயிண்ட் நிப்பான் பெயிண்ட் போட்டிருக்கோம். பைப் பார்த்திங்கன்னா அஸ்ட்ரல் யூஸ் பண்ணுறோம். ஸோ எல்லாம் பிராண்டட் மெட்டீரியல்ஸு. ஸோ ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸோ நிறைய பர்சன்ஸ் நிற்கிறாங்க. சிக்ஸ் மந்த் ப்ராஜெக்ட் டூரேஷன் பேசியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு portico, traditional tie traditional type portico. So digital elevations, three D elevations. So ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு, ஒரு ஹாலு, ஒரு kitchen, so staircase, septic tank sump வருது. ஸோ இதெல்லாம் சேர்த்தா ஒரு பதினாறு லட்ச ரூபா பட்ஜெட்ஸு. ஸோ இது போல் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு சிங்கிள் பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு எட்டரை லட்ச ரூபாய்க்கு அழகாக பண்ணி கொடுக்கலாம். காங்கிரீட் பார்த்திங்கன்னா. ஸோ எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா ஆன்கோயிங் பார்த்திங்கன்னா ஒரு லெவன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் ப்ராஜெக்ட்ஸ் மேலே பண்ணியிருக்கோம். டூ ஹண்ட்ரட் ரெனோவேஷன்ஸ் மேலே பண்ணியிருக்கோம். பெயிண்டிங் கான்ட்ராக்ட் பண்ணிட்டுருக்கோம். வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா குண்டுக்களை நல்லா வெளியில் சுத்தமாக வைக்கணும். பாருங்கள், எதுவுமே வெளியில் வந்துருக்கக்கூடாது. லெவல்ஸ் லெவல் கரெக்டாக இருக்கணும். ஸோ பிரிக் ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணணும். ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒன் is to six இருக்கணும். ஸோ மேல் மட்டம் போடும்போது நல்லாவே நல்லா ஃபினிஷிங் சார்ந்து நல்லா ஒன் is to one ரேஷியோவில் மேலே சார்ந்து போடணும். ஸோ அதுக்கு மேலே செங்கலை ஊற்றி பெல்ட்டு போடுவாங்க. ஸோ இது ட்ரெடிஷ்னல் மெத்தட், பண்டைய கால மெத்தட் படி தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா கீழே ஃபவுண்டேஷன் முடிஞ்சிருக்கு. ஸோ உள் பக்கம் உள்ள சுத்தம் தேவை கிடையாது. நம்ம குண்டுகளை பண்ணுறதுனால பிளாஸ்டிங் பண்ண தேவை கிடையாது. ஸோ உள்ளே ஓரளவு ஃபினிஷிங் வச்சுருக்காங்க நம்ம மேசன்ஸ். ஸோ கல்லை நீட்டி விட்ருக்காங்க, கண்டிக்கல்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த லைன் வர்றதுக்காக இதெல்லாம் பாருங்கள். ஸோ லைன்ஸ் போகுது.
அந்த கல்லை நீட்டி விட்ருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ண வசதியாக இருக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாரி மேலே ஃபவுண்டேஷன் முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கெமிக்கல்ஸ் வந்து உள்ள இன்டீரியருக்கு பார்த்திங்கன்னா பிட் நம்மளுடைய டார் பிட்லைட்டோட கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரையாக வராது, வாட்டர் ப்ரூஃபிங்காக நட்டாக இருக்கும். நிலத்தடி தண்ணி மேலே ஏறாது. குண்டுகள் கட்டும் போது பார்த்திங்கன்னா குவாலிட்டி ஆஃப் மேசன்ஸ் இருக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மேசன்ஸ் இதை கட்டுறதுக்கெலாம் அதிகமாக கிடையாது. நம்ம டீம்லேயே இதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுனால பிரத்யேகமாகவே லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரில் பார்த்திங்கன்னா மேசன்ஸ் நல்லா இருக்காங்க. ஸோ நம்ம வில்லேஜ் சைடு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதிகமாகவே பண்ணிகிட்ருக்கோம் சிட்டி சைடை விட. ஸோ நமக்குமே ஆஃபீஸ் ரூரல் ஏரியா தான். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுக்கா பேட்மா நகரத்தில் தான் ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஸோ நம்ம ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கோம். அதனால் ப்ரைஸ் கம்மியாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மேசன்ஸ் நம்ம மேஸ்திரி பண்ணிகிட்ருக்கார் Jebamalai. So quality of construction பண்ணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லேயர் பண்ணும்போதுமே ஃபார்ட்டி எம்எம் ஜல்லி நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அந்த பாருங்கள் மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபார்ட்டி எம்எம் ஜல்லி யூஸ் பண்ணி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு லேயர் பண்ணும்போது காங்கிரீட் மாதிரி பண்ணி பண்ணிக்கணும். குண்டுகளை பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒன்றே கால்னும் போது மேலே கிட்டத்தட்ட ஒன் ஆர் டூ இன்ச்சஸ் கூட தான் வரணும், குறையா பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு இது போல் ப்ராப்பர்ட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.